பசிபிக் கடலின் போஸ்கா தீவு அல்லது ராபா நூயி அதன் மர்மமான மிகப்பெரிய கற்சிலைகளால் பிரபலமானது. மோ என்று அழைக்கப்படும் இந்த சிலைகள் எண்பத்தி ரெண்டு டன் எடையும் முப்பது அடி உயரமும் கொண்டவை. இவை இத்தீவின் பாலினேசியர்கள் மூலம் கிபி ஆயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி அறுநூறு காலகட்டத்திலே கட்டப்பட்டன. ஆனால் தொழில்நுட்பங்கள் இல்லாத சமயத்தில் எப்படி இவை சாத்தியமானது என்பதே இங்கே கேள்வியாக இருக்கிறது. ராபா நூயி மக்கள் மரச்சறுக்கிகளையும் கயிறுகளையும் மனித சக்திகளையும் பயன்படுத்தி கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. மோய்கள் வெட்டப்பட்ட முக்கிய இடமான ரானோ ரரகு என்ற குழிவெடுப்பு மலையும் ஆராய்ச்சியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து சிலைகள் சறுக்கிகளில் வைக்கப்பட்டு இழுக்கப்பட்டதாகவும் கருதப்படுகிறது. மற்றொரு சுவாரஸ்யமான கணிப்பு என்னவென்றால், சிலைகள் நிமிர்ந்து நின்று கயிறுகளை பயன்படுத்தி அவற்றை சுழல செய்தார்கள் என்றும் கூறுகிறது. இந்த முறை சிலைகள் நடக்கிறது போல காட்டும். சிறிய குழுக்களால் கூட இதை செய்ய முடியும் என்பதற்கான சோதனைகளும் நடத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் சிலைகள் நடந்து சென்றன என்று உள்ளூர் கதைகளும் கூறுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.